ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் ராஜே கிருத்திகராஜ் இன்று காதலை மையமாக வைத்து தமிழ் நாவல்கள் எழுதும் எழுத்தாளர் சுவாதி லக்ஷ்மியின் மகிழ்மதியின் அரசன் நாவலை பற்றி பார்க்கலாம் இக்கதை ஆன்லைனில் மட்டுமே பல ஆயிரம் வாசகர்களால் வாசிக்கப்பட்டு மெகா ஹிட் அடித்து சுவாதிக்கு என்று ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி தந்திருந்தது கதை பற்றிய சிறிய அறிமுகம் கதையின் நாயகன் யதுவீர் கதையின் நாயகி மகிழ்மதி ஹரிகிருஷ்ணா கர்நாடக மாநிலத்தில் உள்ள பிரகஸ்தபுரி சமஸ்தானத்தில் இன்றைய இளவரசன் திருவ் நக்ஷத்திரன் சாம்ராட்டிற்கும் கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் வசிக்கும் அமெரிக்காவை சேர்ந்த இந்திய வம்சாவளியை கொண்ட வணிகவியல் வழக்கறிஞர் மகிழ்மதி ஹரிகிருஷ்ணாவிற்கும் இடையில் உருவாக போகும் பந்தமே நமது மகிழ்மதியின் அரசன் படைப்பு ராயல் பேஸ்ட் ரொமாண்டிக் ஸ்டோரி வகையை சார்ந்தது அது மட்டுமின்றி ஏனையோரின் விருப்பமான பாஸ் செக்ரட்டரி லவ் பிரின்ஸ் லவ்ஸ் ஆர்டினரி கேர்ள் டாம் அண்ட் ஜெரி கப்பல்ஸ் லவ் மாஸ் ஹீரோ மாஸ் ஹீரோயின் போன்ற பல பிரிவுகளுக்கு கீழே வரும் எங்கோ பிறந்து வளர்ந்த இருவரும் எவ்வாறு சந்திப்பர் எவ்வாறு இணைவர் என்பதே பல சுவாரஸ்யமான கதை அமைப்புடன் இக்கதையில் காணலாம் கதையின் நடுவில் இருந்து எந்த பகுதியை டீசராக எடுத்து வாசித்தாலும் கதையின் சுவாரஸ்யம் குறைய அதிக வாய்ப்புகள் இருப்பதால் கதையின் முதல் அத்தியாயத்தில் கொஞ்சம் மட்டும் எடுத்து உங்களுக்காக நான் இங்கு வாசித்து காட்டுகிறேன் மீதியை விருப்பமுள்ளவர்கள் தமிழ் ஆடியோ நாவல்ஸ் சேனலில் என்னுடைய குரலில் கேட்டு மகிழுங்கள் உங்களுக்காக இதோ டீசர் அத்தியாயம் ஒன்று ஊர் அமெரிக்கா வாஷிங்டன் இடம் ஸ்பேஸ் நீடல் டவர் புது வருடத்தை எதிர்நோக்கி மகிழ்ச்சியாக அதன் முதல் வினாடியை வரவேற்க லட்சக்கணக்கான மக்கள் அனைவரும் ஒன்றாய் அந்த நள்ளிரவில் கூடியிருந்தனர் அனைத்து வருடமும் இரவு சரியாக பன்னிரண்டு மணிக்கு அறுநூற்றி ஐம்பது அடி உயரத்தில் உள்ள அந்த ஸ்பேஸ் நீடல் டவரில் இருந்து அனைத்து பக்கமும் பல வண்ணங்களில் பல்வேறு வடிவங்களில் வான வேடிக்கைகள் பெரும் சத்தத்துடனும் கோலாகலமாக வெடித்து புது வருடம் ஆரம்பமாகும் காணவே மக்கள் அனைவரும் சற்று தொலைவில் பாதுகாப்பான ஒரு திடலில் ஒன்றாக கூடியிருந்தனர் உலகில் பொருளாதார வளர்ச்சியில் முதலில் உள்ள நாடு அமெரிக்கா இந்நிலையில் சொல்லவா வேண்டும் அந்நாட்டின் வளத்தையும் மக்களின் கொண்டாட்டங்களையும் நேரம் சரியாக பதினொன்று ஐம்பது அத்திடலில் ஒருவன் மட்டும் மக்களிடம் இருந்து சற்று தள்ளி தனியாக ஒரு இடத்தில் புகைப்பட கருவியை அதன் தாங்கியில் பொருத்தி லென்சின் வழியே சரி கொண்டே இருந்தான் அவனை சுற்றி சற்று இடைவேளை விட்டு அவனுடைய பாதுகாவலர்கள் கையில் துப்பாக்கியுடன் பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லாத வகையில் அனைத்து புறமும் நின்று இருந்தனர் அவன் யதுவீர் சாம்ராட் வாஷிங்டன் யூனிவர்சிட்டியில் கட்டிடக்கலை அறிவியல் பற்றி படிக்கும் பதினெட்டு வயது நிரம்பிய இந்தியாவை சேர்ந்த அரசு குடும்பத்தின் வாரிசு கர்நாடக மாநிலத்தை முழுவதும் முன்னொரு காலத்தில் ஆண்ட அரச குடும்பத்தின் இன்றைய இளவரசனும் நாளைய அரசனும் அவனே தன்னை சுற்றி மக்கள் அனைவரும் தங்களுடைய குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக கிட்டார் வைத்து ஆடி பாடி கொண்டாடி இருப்பதை எப்பொழுதும் போல ஒருவித உணர்வுடன் பார்த்தவன் சட்டென தன்னுடைய உணர்வுகளை சரி செய்து கொண்டு மீண்டும் கேமராவின் லென்ஸின் வழியே ஸ்பேஸ் நேடல் டவரை பார்க்கத் தொடங்கினான் அப்பொழுது பார்த்து திருவை லேசாக எடுத்துவிட்டு ஒரு சிறுவன் புயல் வேகத்தில் ஓடினான் அவனை பின்தொடர்ந்து வெள்ளை மற்றும் நீல நிறத்திலான அழகிய நீண்ட எல்சா பிரின்சஸ் கவுனில் அதி, டோன்ட் ரன் ப்ளீஸ் ஸ்டாப் அதி, அதி… என்று மூச்சிறைக்கு கத்திக்கொண்டே தாண்டிய கோந்தல் அலையலையாக காற்றில் நடனமாட அவன் பின்னாலேயே ஒரு பூஞ்சிட்டு ஓடியது பார்த்தது சில வினாடிகளே ஆனாலும் கொழுக் மொழுக்கென இருந்த அந்த ஐந்து வயதிற்குள் இருக்கும் அச்சிறுவனும் அவனைத் தொடர்ந்து சென்ற பதின்ம வயதின் தொடக்கத்தில் இருக்கும் அப்பெண்ணும் அவன் மனதில் ஏனோ அழகோவியமாக பதிந்துவிட த்ருவ் இன்னுமே அவர்கள் சென்ற திசையை பார்த்த வண்ணம்தான் ஏதோ சிந்தனையில் நின்று இருந்தான் அப்பொழுது நேரம் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்து அனைவரின் பார்வையும் டவரின் மேல்பரப்பை நோக்கியே இருந்தது சலசலப்புகளும் சுத்தமாக அடங்கிவிட்டது அப்பொழுது அதே பெண் அச்சிறுவனை கையில் ஏந்தியபடி கோபமாக திரும்பி நடந்து வந்து கொண்டு இருந்தாள் அச்சிறுவன் அவளிடமிருந்து இறங்க முயன்று தோற்று அவளை அடிக்கத் தொடங்கினான் அவள் அவனை இறங்க விடாமல் இருக்க பற்றி ஏதோ கோபமாக பேசிக்கொண்டே அவனை தன் சிற்றடியில் தூக்க முடியாது தூக்கிக்கொண்டு கொண்டு வேக வேகமாக நடந்து வந்து கொண்டு இருந்தாள் துருவ் அவர்கள் இருவரின் செயலையும் சுவாரஸ்யமாக சிறு புன்னகையுடன் பார்த்து கொண்டு இருக்கும் போதே அச்சிறுவன் சட்டென்று அப்பெண்ணின் தலையில் இருந்த கிரீடத்தை கழட்டி அவள் மீதிருந்த கோபத்தில் எதிர்பாராத விதமாக தூக்கி எறிந்தான் மறுகணம் அக்கிரீடம் சரியாக திருவின் காலடியில் வந்து விழுந்தது சட்டென்று த்ருவ் நோ என்றபடி குனிந்து அந்த அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட கிரீடத்தை தன் கையில் எடுத்தபடி நிமிர்ந்து அவளை பார்த்தான் அவளோ கிரீடம் எங்கே சென்று விழுந்தது என்று தெரியாமல் கோபத்துடனும் வருத்தத்துடனும் அவ்விருட்டில் முகம் வாட கீழே பார்த்து தேடிக்கொண்டு இருந்தாள் அவள் கையில் இருந்த சிறுவனோ தன் அக்காவின் பெருங்கோபத்தால் அமைதியாகிவிட்டு இருந்தான் அவளின் முகவாட்டத்தை பார்த்த துருவ் அதை சிறிதும் ஏற்றுக்கொள்ள முடியாது விரைந்து அவளை நெருங்கி லுக் ஹியர் என்றான் அவளின் துயரை போக்க துருவின் குரலில் கீழே பார்வை பதித்து இருந்தவள் சட்டென நிமிர்ந்து அவனை பார்த்தாள் துரு அவளின் முகத்தின் முன்பு தன் கையில் இருக்கும் அவளின் கிரீடத்தை மென்புன்னகையுடன் காட்டினான் அவ்வினாடி கிரீடம் கிடைத்துவிட்ட மகிழ்ச்சியில் தன் கண்கள் மின்ன எழுந்தவள் தன் பால் வண்ண மதிமுகம் முழுவதும் சந்தோஷத்தில் விகாசிக்க வா தேங்க்ஸ் லாட்மேன் என்று பேசிக்கொண்டே அவன் கையில் இருந்த கிரீடத்தை வாங்கி தன் ஒரு கையாலேயே தலையில் பொருத்த முற்பட்டாள் அப்பொழுது மணி பதினோரு மணி ஐம்பத்தொன்பது நிமிடங்கள் ஐம்பது வினாடிகள் ஸ்பீக்கரில் கவுண்டவுன் ஆரம்பமானது டென் எயிட் செவன் என த்ரு அவளான் இடுப்பில் குழந்தையை வைத்துக்கொண்டு சரியாக தலையில் பொருத்த முடியாததை பார்த்து உடனே அவளிடம் வெயிட் கேள் வெயிட் ஐ வில் ஹெல்ப் யூ என்று மீண்டும் அக்கிரீடத்தை அவள் கையிலிருந்து பெற்றவன் கொஞ்சமும் யோசிக்காது அவளின் தலையில் சரியாக பொருத்த ஆரம்பித்தான் அக்கணம் அத்திடல் முழுவதும் ஹாப்பி நியூ இயர் என்ற ஆயிரக்கணக்கான மக்களின் ஆரவாரமான கூச்சலுடன் வான வேடிக்கைகளும் ஆரம்பித்தது முதல் சந்திப்பிலேயே கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த பிரகஸ்தபுரி அரச சமஸ்தானத்தின் இன்றைய இளவரசன் அமெரிக்க நாட்டை பிறப்பிடமாகவும் தமிழ்நாட்டை வம்சாவளியாகவும் கொண்ட மருத்துவரான ஹரிகிருஷ்ணாவின் ஒரே மகளின் சிகையில் தன் சிரம் தாழ்த்தி அந்த பல வேலைப்பாடுகள் கொண்டு வடிவமைத்த வெண்தங்க மகுடத்தை சரியாக பொருத்திவிட்டான் இதுதான் கடவுளின் சித்தமும் எதிர்காலத்தில் இந்நிலவினை சுற்றி வந்து மயக்கவிருக்கும் இந்த இளவரசன் துருவ் நட்சத்திரனின் பயணமே நம் மகிழ்மதியின் அரசன் இதற்கு பிறகு என்ன நடந்தது எப்படி சிறுவயது துருவும் மகிழ்மதியும் இணைந்தார்கள் என்பதை கீழே உள்ள சுவாதி லட்சுமி தமிழ் ஆடியோ நாவல்ஸ் சேனலிற்கு சென்று தெரிந்து கொள்ளுங்கள் காதல் ரொமான்ஸ் ஊடல் கூடல் மகிழ்ச்சி ஏமாற்றம் ஆக்ஷன் அரச குடும்பம் ராஜதந்திரங்கள் சஸ்பென்ஸ் த்ரில்லர் காமெடி குடும்பம் நட்பு என்று அனைத்தும் சரி விகிதத்தில் கலந்த கலவையான மகிழ்மதியின் அரசன் கதை நிச்சயம் உங்களின் உள்ளங்களை கொள்ளையிடும் உங்களுக்காக சுவாத்தியும் சுவாத்தியின் கற்பனை உலகம் காத்துக்கொண்டு இருக்கின்றது சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலும் கமெண்ட் பாக்ஸிலும் உள்ளது தவறவிடாது உடனடியாக சுவாத்தியின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள் நன்றி